தவெக தலைவர் விஜயை நேரில் பார்த்தார். அவரது முகத்தில் ஓங்கி குத்த வேண்டும் என்று தனக்கு தோன்றுவதாக கூறிய நடிகர் ரஞ்சித் மீது தவெக ஆதரவாளர் ஒருவர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
நேற்று பேசிய நடிகர் ரஞ்சித் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் முகத்தில் ஓங்கி குத்த வேண்டும் என்று தனக்கு தோன்றுவதாக தெரிவித்திருந்தார். இது குறித்து தற்பொழுது தவெக ஆதரவாளர் ஒருவர் நடவடிக்கை எடுக்க கோரி ரஞ்சித் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என RK Jaleel என்பவர் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். விஜய்க்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக நடிகர் ரஞ்சித் மீது தவெக ஆதரவாளர் புகார் அளித்திருக்கிறார். விஜயின் முகத்தில் ஓங்கி குத்த வேண்டும் என தனக்கு தோன்றுவதாக நடிகர் ரஞ்சித் பேசியிருப்பது கடுமையான கண்டனத்துக்குரியது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர் நடிகர் ரஞ்சித் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆதரவாளர் RK Jaleel என்பவர் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். விஜய்க்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக நடிகர் ரஞ்சித் மீது தவெக ஆதரவாளர் புகார் அளித்துள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.